ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு காய்கறியை பற்றி தாங்க பேச போகிறோம். அதுதான் முள்ளங்கி. சிலருக்கு முள்ளங்கி பிடிக்கும், சிலருக்கு வாசனையாலே வெறுப்பு வரும். ஆனால் முள்ளங்கியோட உடல்நல நன்மைகள் பற்றி தெரிஞ்சிங்கன்னா இனிமே அதை தவிர்க்க முடியாத அளவுக்கு நீங்கள் ரெகுலராக பயன்படுத்த ஆரம்பிச்சிருவீங்க. முள்ளங்கி முழு ரகசியத்தையும் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது முள்ளங்கியில என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்கு, இது நம்ம உடலுக்கு என்ன நன்மை தருது, யாரெல்லாம் இதை சாப்பிடணும், யாரெல்லாம் இதை தவிர்க்கணும் அப்படின்றத பற்றி முழு விவரத்தையும் நான் இன்னைக்கு சொல்ல போகிறேன். நார்ச்சத்து நிறைஞ்ச முள்ளங்கியை பலரும் சாப்பிட்டு இருப்போம். செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உங்கள் ஆரோக்கியமாக வச்சுக்கொள்ளவும் இந்த முள்ளங்கி மிகவும் உதவியாக இருக்குது. முள்ளங்கியை யாரெல்லாம் சாப்பிடலாம், யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு விரிவாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முள்ளங்கி ஆங்கிலத்தில் ரேடிஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நம்ம காய்கறியில ஒரு வேர் காய்கறியா இருக்கு. அதாவது முள்ளங்கி சிவப்பு முள்ளங்கி, கருப்பு முள்ளங்கி மாதிரி நிறைய வகைகள் இருக்குங்க. இது இந்தியா, சீனா, ஜப்பான் எல்லா நாட்டிலையுமே சாப்பிடப்பட்டு வருது. நம்ம ஊர்ல குறிப்பா சாம்பார், கூட்டு, சாலட், பச்சடியில கூட முள்ளங்கியை சேர்த்து ருசி ஒரு பக்கம், ஆரோக்கியம் இன்னொரு பக்கம்னு பயன்படுத்தி வந்துட்டு இருக்கோம். முள்ளங்கியில நிறைய vitamin C, fibre, potassium, calcium, folate, manganese எல்லாமே இருக்குங்க. அதில் முக்கியமாக ஆன்டி ஆக்சிடென்ட் நிறையவே இருக்குது. இதுவே நம்ம உடம்புல இருக்கிற ஃப்ரீ ரெடிக்கல்ஸை குறைக்குது. அதனால பல நோய்களை தடுக்க உதவுது. அதுக்கு மேலே முள்ளங்கி நீர்ச்சத்து நிறைஞ்சது. அதனால ஜீரணத்துக்கு மிக சிறந்ததுன்னு சொல்லலாம். வேர்லேருந்து கிடைக்கக்கூடிய முள்ளங்கியை உணவுல சேர்த்துக்கொள்வதன் மூலம் இரத்த சர்க்கரை மற்றும் இரத்த அழுத்த அளவுகளை குறைக்க முடியும். அதோட முள்ளங்கியில ஆரோக்கியமான செரிமானத்துக்கு உதவுற ரசாயனங்கள் அடங்கியிருக்குங்க. மேலும் முள்ளங்கியை தினசரி உணவுல சேர்த்துக்கொள்வதன் மூலம் கல்லீரல் கோளாறுகளை சரி செய்ய இயலும் அப்படின்னு சொல்லப்படுது. நீர்ச்சத்து அதிகம் நிறைஞ்சிருக்கிற காய்கறிகளை முள்ளங்கி, வெள்ளரிக்காய் இது எல்லாமே அதிக அளவு நீர் உள்ள காய்கறிகள்னு சொல்லலாம். அதாவது நூறு கிராம் முள்ளங்கியில தொண்ணூத்தி மூன்று புள்ளி ஐந்து கிராம் நீர்ச்சத்து இருக்கு அப்படின்னு ஊட்டச்சத்து நிபுணர்கள் கூறுறாங்க. நூறு கிராம் முள்ளங்கியில கலோரிகள் பதினாறு கிலோ கலோரி, மொத்த கொழுப்பு ஜீரோ புள்ளி ஒன்று கிராம், சோடியம் முப்பத்தி ஒன்பது மில்லிகிராம், பொட்டாசியம் இருநூத்தி முப்பத்தி மூன்று மில்லிகிராம், கார்போஹைட்ரேட் மூணு புள்ளி நான்கு கிராம், நார்ச்சத்து ஒன்று புள்ளி ஆறு கிராம், சர்க்கரை ஒன்பது புள்ளி ஆறு கிராம், புரதச்சத்து ஜீரோ புள்ளி ஏழு கிராம், வைட்டமின் சி இருபத்தி நான்கு சதவீதம், கால்சியம் ரெண்டு சதவீதம், இரும்பு சத்து ஒரு சதவீதம், வைட்டமின் பி சிக்ஸ் ஐந்து சதவீதம், மெக்னீசியம் ரெண்டு சதவீதம். இப்படி பல ஊட்டச்சத்துக்களை நமக்கு பல விதங்களை அழைச்சிட்டு இருக்கு. முள்ளங்கியில அதோட நிறம், வடிவம் மற்றும் அளவை பொறுத்து பல வகைகள் இருக்குங்க. சில பொதுவான முள்ளங்கி வகைகள் என்னென்னு இப்போ நான் சொல்றேன்.
சிவப்பு நிற முள்ளங்கி. இந்த வகை முள்ளங்கியில தோல் சிவப்பு நிறத்துல அதோட சதை வெள்ளை நிறத்துலயும் இருக்கும். இது இனிப்பு அப்படி இல்லைன்னா கார சுவையோட தான் இருக்கும். டைகான் முள்ளங்கி. ஜப்பான் மற்றும் சீனாவை பூர்வீகமாக கொண்ட இந்த டைகான் வகை முள்ளங்கிகள் ஆசிய உணவு வகைகள்ல பிரதானமா பயன்படுத்தப்பட்டு வருது. இதனை ஜப்பான் முள்ளங்கி அல்லது சீன டர்னிப் முள்ளங்கி அப்படின்னு அழைப்பாங்க. இந்த வகை முள்ளங்கி நீளமா இல்லாம சற்று உருளை வடிவில் இருக்கும். முள்ளங்கியில உள்ள உயர்தர நார்ச்சத்து செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுறதோட மலச்சிக்கலை தவிர்க்கவும் உதவுது. அதோட முள்ளங்கி இரைப்பை குடல் ஆரோக்கியத்தை ஆதரிக்கவும் வயிற்று புண்களை ஆற்றவும் உதவியா இருக்கு. சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துது. முள்ளங்கியில அதிக அளவு நீரிழிவு எதிர்ப்பு குணங்கள் நிரம்பி இருக்கு. இது சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுறதோட குளுக்கோஸ் உறிஞ்சுதல் மற்றும் இன்சுலின் வினைத்திறனை அதிகரிக்கவும் வகை டூ நீரிழிவு நோயின் அபாயத்தை குறைக்கவும் உதவியா இருக்கு. இந்த முள்ளங்கியை நம்ம அடிக்கடி சாப்பிட்றது ரத்த சர்க்கரையை கட்டுக்குள்ள வைக்கவும் உதவுது. நீரேற்றமா வச்சிருக்க உதவுது. உடலை நீரேற்றமா வச்சிருக்க முள்ளங்கி உதவுதுங்க. நூறு கிராம் முள்ளங்கியில தொண்ணூத்தி மூன்று புள்ளி ஐந்து கிராம் நீர்ச்சத்து இருக்கு. முள்ளங்கியை சேர்த்துக்கொள்றதன் மூலம் உடலுக்கு தேவையான நீர்ச்சத்து கிடைக்கும். நீரேற்றத்துக்கு மட்டும் இல்லாம உடலின் வெப்பநிலை கட்டுப்பாடும் சுழற்சிக்கும் இது உதவியா இருக்கு. முள்ளங்கியில உள்ள ஆந்தோசைனின்கள் மற்றும் இதய ஆரோக்கியத்துக்கு உதவியா இருக்குங்க. அதோட தினசரி உணவுல முள்ளங்கியை சேர்த்து கொண்டதன் மூலம் இதய நோய் அபாயத்தை குறைக்கவும் செய்யலாம். புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகள் இதுல அதிகமாவே இருக்கு. முள்ளங்கியில ஆக்சிஜனேற்ற பண்புகள் அதிக அளவுல உள்ளதாக பல ஆய்வுகள் கூறுது. இந்த ஆக்சிஜனேற்ற பண்புகள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் கல்லீரல், பெருங்குடல், கர்ப்பப்பை வாய், புரோஸ்டேட் மற்றும் நுரையீரல் புற்றுநோய்களிலிருந்து உங்களை காக்கவும் உதவியா இருக்கு. முள்ளங்கி இலை சாறு குறிப்பிட்ட மார்பக புற்றுநோய் உரு உயிரணுக்களின் வளர்ச்சியை தடுக்கவும் உதவும்னு பல ஆய்வாளர்கள் கூறுறாங்க. கல்லீரல் செயல்பாட்டுக்கு உதவியா இருக்குங்க. முள்ளங்கியில இண்டோல் மூன்று கார்பினால் மற்றும் நான்கு மெத்தியல் யோ பியூட்டனைல் ஐசோதியோசெனட் அப்படிங்கிற சேர்மங்கள் இருக்குங்க. இது உங்களோட கல்லீரல் தீங்கு விளைவிக்கும் நச்சுக்கள் அகற்றவும் என்சைம்கள் தூண்டவும் உதவியா இருக்கு. ரத்த அழுத்தத்தை நிர்வகிக்க உதவுது. முள்ளங்கியில அதிக அளவு பொட்டாசியம் இருக்கு. இது உங்களோட ரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுது. அதோட ரத்த நாளங்களை ஆரோக்கியமா வச்சிருக்க உதவும். கொலாஜன் உற்பத்தியும் அதிகரிக்க முள்ளங்கி உதவியா இருக்கு. மேலும் ரத்த சிவப்பணுக்களின் சேதத்தை கட்டுப்படுத்தவும் ரத்தத்துக்கு செல்லும் ஆக்சிஜன் விநியோகத்தை அதிகரிக்கவும் முள்ளங்கி உதவியா இருக்கு. நச்சு நீக்கம் செய்ய உதவுதுங்க. முள்ளங்கி சாப்பிட்றது கல்லீரல் மற்றும் வயிற்றுக்கு மிகவும் ஆரோக்கியத்தை கொடுக்கும். முள்ளங்கி சக்தி வாய்ந்த நச்சு நீக்கியா செயல்படுறதோட மஞ்சள் காமாலையால ஏற்படுற ரத்த சிவப்பணுக்களின் அழிவை குறைச்சி ரத்தத்தை நச்சு நீக்கம் செஞ்சு சுத்தம் செய்யவும் உதவுது. நோய் எதிர்ப்பு சக்தி ஆற்றலை அதிகரிக்க உதவியா இருக்குங்க. தினசரி உணவுல அரை கப் முள்ளங்கியை சேர்த்து கொள்றதன் மூலம் உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க முடியும்.
தினசரிக்கு தேவையான வைட்டமின் சியில பதினஞ்சு சதவீதம் அரை கப் முள்ளங்கியில இருக்கு. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பது மட்டும் இல்லாம வளர்ச்சிதை மாற்றத்தை கட்டுப்படுத்தவும் உதவும். மேலும் உடல்ல உள்ள கொழுப்பு ஆற்றலாக மாற்றி உடல்ல ஆற்றலை அதிகரிக்க உதவுது. சரும தோற்றத்தை மேம்படுத்த உதவுது. முள்ளங்கியில உள்ள வைட்டமின் சி, துத்தநாகம் மற்றும் பாஸ்பரஸ் போன்ற கனிம ஊட்டச்சத்துக்கள் சரும வறட்சி, முகப்பரு மற்றும் சருமத்துல ஏற்படுற சொறிகளை எதிர்த்து போராட உதவுது. முள்ளங்கியில உள்ள அதிக நீரடக்கம் சருமத்தை ஈரப்பதமா வைக்கவும் முகத்துக்கு பயன்படுத்தப்படுற ஃபேஸ் மாஸ்க், ஃபேஸ் பேக்கை முள்ளங்கியை பயன்படுத்தி உருவாக்கலாம். இதன் மூலம் சருமத்தின் ஈரப்பதத்தை தக்க வச்சுக்கொள்ள முடியுங்க. முள்ளங்கியில சில பக்க விளைவுகளும் இருக்கு. முள்ளங்கியில பல்வேறு ஆரோக்கிய நன்மைகள் இருந்தாலுமே சிலர் முள்ளங்கி சாப்பிட்றதை தவிர்த்து விடுவது நல்லதுங்க. ஏன்னா சில பிரச்சனை உள்ளவங்க முள்ளங்கி எடுத்துக்கொள்வதால அவங்களுக்கு பக்க விளைவுகள் ஏற்படும் அபாயம் இருக்கு. யாரெல்லாம் முள்ளங்கி சாப்பிடக்கூடாது அப்படின்னு தெரியுமா? வாயு பிரச்சனை உள்ளவங்க. வாயு பிரச்சனை உள்ளவங்க இரவு நேரத்துல முள்ளங்கி சாப்பிட்றதை தவிர்க்கணும். இல்லைன்னா வயிற்று பிரச்சனைகள் ஏற்படுறதோட இரைப்பை அழற்சி உண்டாக்கி தூக்கமும் கெடும். அதோட முள்ளங்கியை சாப்பிட்றதால உடல்ல வாயு உருவாகி உடல்ல வலியும் உண்டாகும். இதனால வாயு பிரச்சனை உள்ளவங்க அதிக முள்ளங்கி சாப்பிட்றதை தடுக்கணுங்க. சிறுநீரக பிரச்சனை இருக்கவங்க, சிறுநீர் பிரச்சனை உள்ளவங்க அதிக அளவு நீர் சத்து கொண்ட முள்ளங்கியை அதிகமா எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதை தவிர்க்கிறது நல்லது. அதோட முள்ளங்கியில அதிக அளவுல பொட்டாசியம் உள்ளதால அது சிறுநீரகத்துக்கு நல்லது இல்லை. ஏற்கனவே சிறுநீரக பிரச்சனை உள்ளவங்க அதிக அளவுல முள்ளங்கி எடுத்துக்கொள்ளும் போது சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகள் மோசமாகும் அப்படின்றத மறக்கக்கூடாது. குறைந்த ரத்த அழுத்தம் உள்ளவங்க முள்ளங்கியை அதிக அளவுல உட்கொள்றதால குறைந்த ரத்த அழுத்த பிரச்சனை உள்ளவங்களுக்கு மேலும் ரத்த அழுத்தம் குறையக்கூடும். எனவே குறைந்த ரத்த அழுத்த பிரச்சனை உள்ளவங்க முள்ளங்கியை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இல்லைன்னா மயக்கம், கோமா போன்ற பிரச்சனைகள் ஏற்படும் வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்துல உயர் ரத்த அழுத்த பிரச்சனை உள்ளவங்களுக்கு முள்ளங்கி நன்மை பயக்கும். ஏன்னா இதுல உள்ள பொட்டாசியம் ரத்த அழுத்தத்தை குறைக்கும். ஆஸ்துமா நோயாளிகள், சளி பிரச்சனை உள்ளவங்க, ஆஸ்துமா நோய் அல்லது இருமல் சளி பிரச்சனை உள்ளவங்க முள்ளங்கி எடுத்துக்கொள்வதை தவிர்க்க வேண்டும். ஏன்னா குளிர்ச்சி தன்மை கொண்ட காயான முள்ளங்கி எடுத்துக்கொள்வதன் மூலம் சளி, இருமல் பிரச்சனை மேலும் மோசமாகும். அதிக இரும்பு சத்து உள்ளவங்க, உடல்ல தேவைக்கு ஏற்ற இரும்பு சத்து உள்ளவங்க முள்ளங்கி உட்கொள்றதை தவிர்க்கலாம். இவங்க முள்ளங்கியை அதிகமா உட்கொண்டா உடல்ல அதிகப்படியான இரும்பு சத்து உருவாகும். இதனால வயிற்று வலி, வயிற்று போக்கு, வாந்தி, தலை சுற்றல், இரத்த சர்க்கரை குறைவு, கல்லீரல் பாதிப்பு, உள் இரத்தப்போக்கு போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். நீரிழப்பு. முள்ளங்கியை ஒரே நேரத்துல அதிக அளவு சாப்பிட்றதால அடிக்கடி சிறுநீர் வெளியேறும். இதன் காரணமா உடல்ல உள்ள நீர் வெளியேறும். இதனால நீரிழிவு பிரச்சனை ஏற்படும். குறைந்த அளவு முள்ளங்கி மட்டுமே எடுத்துக்கொள்றது மிகவும் நல்லது. இந்த முள்ளங்கியை நம்ம எப்படிலாம் சேர்த்துக்கொள்ளலாம்?
தொடர்ந்து நம்ம இதை எடுத்துக்கொள்வதன் மூலம் வயிற்று பிரச்சனைகள் உண்டாகும். பொதுவாகவே முள்ளங்கி ஜீரணமாக ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆகும். முள்ளங்கியோட மற்ற காய்கள் சேர்த்து எடுத்துக்கொள்வதன் மூலம் வாயு உருவாவதை தடுக்க முடியும். முள்ளங்கி சூப், முள்ளங்கி சாலட், முள்ளங்கி சப்ஜி, இப்படி பல வழிகளில் நம்ம உணவில் நம்ம இதை சேர்த்துக்க முடியுங்க. முள்ளங்கி ஒரு சாதாரண காய்கறி இல்லை, ஒரு இயற்கை மருந்து. நம்ம உடம்பு நச்சை வெளியேற்றுது, ரத்தத்தை சுத்தம் செய்து சருமத்தையும் காப்பாற்றுது. ஆனால் எல்லா நல்லதுக்கும் ஒரு அளவு முக்கியம் இல்லையா? மிதமான அளவில் சாப்பிட்டா அது நம்ம உடம்புக்கு ஆயுஸ் ஆசீர்வாதம் மாதிரி. அடுத்த முறை மார்க்கெட்டுக்கு போகிறப்போ முள்ளங்கி கண்டிப்பாக வாங்க மறந்துடாதீங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். உங்களில் எத்தனை பேர் ரெகுலராக முள்ளங்கியை சாப்பாட்டில் பயன்படுத்திட்டு இருக்கீங்கன்னு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன்.